Thaiveedu, April 2025. நீக்கமற்று நெஞ்சில் ஓவியமாய் கலந்திருக்கும் ஓவியர் சேகர். எழுதி வாசிப்பவர் ஜேம்ஸ். எல்லாம் முடிந்துவிட்டது என்ற உணர்வு சிலரின் மரணச் செய்திகளை கேட்கும் போது எமக்கு ஏற்படுவதுண்டு. விகடன் உள்ளிட்ட தமிழின் பல்வேறு பேரிதழ்கள், சிற்றிதழ்களில் சேகர் என்ற பெயரில் ஓவியங்கள், கேலி சித்திரங்கள் வரைந்து கொண்டிருந்த ஓவியர் தோழர் சந்திரசேகர் உடல்நலம் குன்றி தஞ்சாவூர் மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கின்றார். 60 வயது, நீரழிவு தாக்கம், மாரடைப்பு, திடீர் மரணமாக இவரது மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர் இதழ்களில் தீட்டும் ஓவியங்களை தொடர்ந்து முகநூலில் பதிவிட்டுக் கொண்டே இருப்பார். பழைய திரைப்பட கலைஞர்கள் பாடல்கள் குறித்து எவர் பதிவழியிலும் சேகர் தட்டுப்பட்டு கொண்டே இருப்பார். அத்துறைகளில் அத்துணை ஈடுபாடு அவருக்கு. வண்ண ஓவியத்தில் சட்டென்று பெருமழை வீழ்ந்தது போல் திடீரென இயற்கையில் கரைந்தும் மறைந்தும் போனார். இது எனது நண்பர் ஒருவரின் கூற்று. இது அத்துணை உண்மை. ஆனால் பொய்யாக இருக்கக்கூடாதா என்ற என் ஒரு நாள் தவிப்பு பொய்யாய் போயிற்று. இப்படியான ஒரு உணர்வுதான் சில தினங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் உள்ள ஓவியர் சேகரின் மரணச் செய்தி என் இதயத்தில் இடித்தது. அண்மையில் தமிழ்நாடு சென்ற போது அவரது இல்லத்தில் அவரை சந்தித்து வந்த பின்பு சில நாட்களில் கிடைத்த செய்தி எனக்குள் மரணத்தை நம்ப மறுத்த உணர்வுகளை அடங்கி மறுத்தது. அவரை அன்றைய தினம் அவரது இல்லத்தில் சந்தித்த போது இளைஞராக மிகவும் ஆரோக்கிய தோற்றத்துடன் துள்ளல் சிரிப்புடன் உரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். என்னுடன் கூடவே வந்திருந்த பல்வேறு நண்பர்கள் தோழர்களை வரவேற்று தமிழகத்து முறைப்படி முதலில் அவரின் இல்லால் அருந்துவதற்கு நீர் வழங்கி உபசரிப்பதோடு தொடங்கியது அன்றைய பொழுதில் எம்முடன் குதூகலமாக உரையாடி தனது அன்பை வெளிப்படுத்தியிருந்தார். அன்றைய தினம் ஒவ்வொருவரும் தமது 40 வருடங்களுக்கு மேலான அனுபவத்துடன் கூடிய பல விடயங்களை கதைத்துக் கொண்டிருந்தார்கள்.
அவர் அதுவரை மௌனமாக அவதானிப்பில் மட்டும் இருந்த என்னை பார்த்து, என்ன ஜேம்சு, என்னை இவ்வாறுதான் சூ போட்டு அழைப்பார், மௌனமாக இருக்கின்றீர்கள் என்றதுக்கு நீங்கள் எல்லோரும் கதைப்பதை அவதானித்தபடி இருந்தேன், மற்றும்படி ஒன்றுமில்லை என்றேன் பதிலாக. இதன் பின்பு எமக்கிடையான உரையாடல் ஆரம்பித்த போது ஏனைய அனைவரும் அருகில் உள்ள கடத்தெருவுக்கு போய் வருகின்றோம் என்று கிளம்பிவிட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் எமக்கிடையான உரையாடல் பல மணி நேரம் நீளும் என்று. அது ஓவியம், விடுதலை, அந்த வறுமையான விடுதலை போராட்ட பொது வாழ்வு, தேவநேய பாவாணர் அச்சகம், ஈழச் செய்தி, ஈழ முழக்கம், செந்தணல், ஸ்போக்மன், சுவரொட்டிகள், துண்டு பிரசுரங்கள், கண்காட்சிகளுக்கான பனர்கள் என்பவற்றுடன் இடையிடையே இழையோடும் நகைச்சுவை, சினிமா திரைப்பட பாடல்கள், கூடவே அவரின் நண்பர் மைத்துனர் சிங்காரவேலு பற்றிய செய்திகள், ஈழ மக்கள் செய்தி தொடர்பு நிலையம் என்பதாக 1980களில் ஆரம்பித்து இன்று வரையிலான வாழ்க்கை என்று விரிந்தது. எனது வாழ்க்கை துணையின் அன்றைய பெயரான அஞ்சலி என்ற பெயரை சொல்லி அழைத்து அவரின் சுகம் விசாரித்தல் என்பதாக தொடர்ந்தது. உண்மைதான், அது பல எபிசோடுகளை கொண்டதாக அன்று தொடர்ந்தன. தோழர் பத்மநாபா தலைமையிலான EPRLவின் பிரசுரங்கள், வெளியீடுகள், போஸ்டல்கள் என்றாக அதில் இடம்பெற்ற ஓவியங்கள் என்று பல்வேறு வெளியீடுகளில் ரமேஷ் தினமுரசின் அற்புதனுடன் நாம் இணைந்து பணியாற்றிய நினைவுகளை மீட்டுக் கொண்டோம். திருவல்லிக்கேணியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சாந்தி தியேட்டருக்கு அண்மையாக அமைந்த தேவநேய பாவாணர் அச்சகத்தில் இரவு பகலாக பிரதிகளை அச்சடித்தல் என்பதாக தொடர்ந்த வாழ்க்கை அது. பல விடயங்களில் நாம் ஒன்றாக பணியாற்றிய அந்த நாட்கள், இரவுகள், அது முகாம்களில் தங்கும் இடங்களில் ஒன்றாக இடையிடையே காப்பி குடிக்க வெளியே சென்று வரும் சிறு உணவுக் கடைகள், இதற்குள் அருணமுறுவல் என்ற எமது ஆரம்ப காலத்து எம்எல் இந்திய ஆதரவாளர் என்றாக எல்லாம் எமது பேச்சுக்களில் வந்து சென்றன. நகைச்சுவையுடன் கூடிய பேச்சு அவரிடம் எப்போதும் விட்டு அகலாது இருந்து கொண்டே இருக்கும். இசைப்பதில், தாளம் போடுவதில், சினிமா பற்றி குறுக்கு வெட்டுவ பார்வையில் அதிக நுணுக்கங்களை அவர் தன்னகத்தே கொண்டிருந்தார். அவற்றில் எனக்கும் இருந்த ஈடுபாடு எம்மை சமாந்தரமாக ஒரு கோட்டில் பல வருடங்கள் பயணிக்கவும் வைத்தது. எமக்கு தேவையான ஓவியத்தை அதற்கான சூழ்நிலையை சொன்னால் போதும், அவர் அதனை தத்துருவமாக வரைந்து விடுவார். இத்தனைக்கும் அவரின் வயது அப்போது 20களின் நடுப்பகுதிதான். 4 முழ வேட்டியுடன் இயல்பான தமிழ்நாட்டுக்காரர். அவர் கும்பகோணத்து கிராமத்தவர். இவரை கண்டுபிடித்து எம்மிடம் ஒப்படைத்தவர் RP Stalin என்ற ஈழ விடுதலைக்கு அன்றைய EPRLF துணையாக செயற்பட்ட கும்பகோணத்து பிரபல்ய சமூக போராளி. அவர் இலட்சியவாதியாக வேட்டியை துறந்து நீதிமன்ற வளவுக்குள் சட்டத்தரணியாக செல்வதை ஏற்காதவர். அவர் எம்மிடம் இணைந்தவர்களில் தேசிகன், ஓவியா, ராஜவேலு, தாசன் என்று சிலர் இன்னும் உறவாடுகின்றனர். பலர் இயற்கை எய்தியும் விட்டனர். ஓவியர் சேகர் மட்டுமல்ல, ஏனையவர்களையும் சந்திப்பதற்காகத்தான் தமிழ்நாடு செல்லும் போதெல்லாம் கும்பகோணத்தில் ஒரு நாளாவது தங்குவது எனது வழக்கம். அது ஓவியர் சேகரை இறுதியாக சந்திக்கவும் வைத்துவிட்டது. இத்தனைக்கும் எந்த ஊதியத்தையும் சேகர் எம்மிடம் பெறாமல் எமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து வந்தார். அவருக்கு கூலி கொடுக்கும் அளவுக்கு அன்றைய EPRLF அமைப்பிடம் நிதி வளங்களும் இருக்கவில்லை. தங்குமிடம் போராளிகள் சாப்பிடும் 3 வேளை அல்லது 2 வேளை சாப்பாடுதான் தோழர் சேகருக்கும். அப்போதெல்லாம் தூரிகைதான் இந்த வரைதலுக்கு பாவிக்கப்படும். அப்போது கணனி மூலம் வரைதல் என்பது ஏதுமில்லாத காலம். வரைந்த ஓவியத்தை அச்சுக்கு இணைப்பதற்காக ராப்பர் என்று ஒன்று செய்தாக வேண்டும், அல்லது உலோகத்தகட்டில் மரப்பலகையில் செதுக்கியாக்க வேண்டும். ஆனால் இன்று அந்நிலையிலிருந்து கணனி வரைதல் என்றாக தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த தொழில்நுட்ப கால மாற்றத்துக்கு ஏற்ப உள்வாங்கி தமிழ்நாட்டின் முன்னணி ஓவியராக புது யுகத்தில் புது தொழில்நுட்பத்தில் தாக்கு பிடிக்கும் சேகரை நான் அறிவேன். தமிழ்நாட்டு சிற்றிதழ்களில் வாசகர்கள் பலரும் அறிவார்கள். அவரின் ஒவ்வொரு வருதலுக்கும் கருத்திடும் தோழராகவே நான் இருந்தேன். 1980களில் பொருளாதார பலமின்றி இருந்த எமது அமைப்போடு எமது ஈழ விடுதலை லட்சியத்தை தமது லட்சியமாக கொண்டு ஊதியம் என்று ஏதும் பெற்றுக்கொள்ளாது தனியாளாக பயணித்த அந்த நாட்கள் பற்றி எண்ணி பார்க்கும் போது என் மனம் அந்த நாட்களைத்தான் இப்போதும் சுற்றி கொண்டிருக்கின்றது. அவரிடம் விடைபெற்று அடுத்த நகரை நோக்கி நகரும் போது அந்த புதிய கணனி தொழில்நுட்ப யுகத்தில் வரைதலை, அதுவும் மிகவும் பிரபலியமான ஓவியர் தற்போதும் தனது தொலைபேசியில் வரைகின்றார் என்று கூறியதை என்னால் நம்ப முடியவில்லை, ஏற்கவும் முடியவில்லை. எப்போதும் போல் உதவிகளை நயமாக மறக்கும் அவர் என்னிடம் எனது எழுத்துக்களை புத்தகமாக்கும் வேலையை தான் இனாமாக செய்து தரும் வாய்ப்பை அனுமதி கோரி காத்திருந்தார் என்பது இங்கு பதியப்பட வேண்டிய அவசியமாகின்றது. ஆனால் எனது தாமதமான செயற்பாடுகள் அந்த வாய்ப்பினை இழக்கச் செய்திருக்கின்றது என்ற வருத்தம் இப்போது மனத்தில் கனக்கின்றது. கும்பகோணத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு போகும் பாதையில் ஒரு அசல் இந்திய கிராமம். அதில் சந்து ஒன்றில் அழகான குருவிக்கூடு போன்ற வீடு, புதிதாக கட்டிய கூடு தான் ஓவியர் சேகரின் வீடு. நீண்டகால சென்ன வாழ்க்கையை வாடகை வீட்டில் எளிமையாக தொடர்ந்தவர். அதனைத் துறந்து புதிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உலகில் எங்கிருந்தாலும் தொழில் செய்யலாம் என்பதை உள்வாங்கி கும்பகோணத்துக்கு இடம்பெயர்த்தவர் ஓவியர் சேகர். இருவர் மட்டும் தங்கக்கூடிய வீடு அது. நண்பர்கள் மொட்டை மாடியில் கொட்டகை அமைத்து தங்கும் தமிழ்நாட்டின் கிராமத்து பாரம்பரிய வீடு அது. அவரின் தூரிகை போல் இதுவும் அழகானதுதான். ஓவியர் ஓவியம் என்பதை எடுத்தியம்பும் இளமை இனிமை எளிமை குடில் அது. இதுதான் ஓவியர் சேகர். இது ஓவியர் சேயின் புதிய வீட்டிற்கு சில நேரங்களுக்கு முன் சென்ற போது எனக்குள் ஏற்பட்ட உணர்வு. வெத்திலைக்கும் காப்பிக்கும் பித்தளை பாத்திரங்களுக்கும் பேர் போன கும்பகோணம் எம் வாழ்வில் இரண்டர கலந்த ஊர். ஈழ விடுதலையின் அடையாளங்களில் ஒன்று. இந்த ஊரை தவிர்த்து ஈழ விடுதலை வரலாற்றை எழுத முடியாது. அதுபோலத்தான் ஓவியர் சேயை தவிர்த்து ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றை எழுதவே முடியாது. ஓவியங்களாக ஈழ மக்களின் விடுதலையை உலகறியச் செய்தவர்களில் யார் முதன்மையானவர் என்றால் அது தோழர் சேதான். சந்திரசேகர் என்று இயற்பெயராலும் சேகர், ஓவியர் சேகர், தோழர் சேய் என்று ஈழ விடுதலை அமைப்புகளாலும் அதிலும் சிறப்பாக பத்மநாபா தலைமையிலான EPRF தோழர்களாலும் அறியப்பட்டவர். 1980களில் அவர்களுடன் இணைந்த படைப்புகள், வெளியீடுகள், சஞ்சிகைகள், செய்தி அறிக்கை, பத்திரிகை, போசல் போராட்டம் இவை எல்லாவற்றிலும் சேரம் வைக்கும் தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எல்லாம் குக்குராக மிகராக நடத்தப்பட்ட ஓவிய கண்காட்சி எதிலும் முழுமையாக தோழர் சேதான் ஓவியராக இருந்தார்.
பலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் முக்கிய பிரச்சார அனுபவங்களை உள்வாங்கியே இந்த புகைப்பட கண்காட்சி, ஓவிய காட்சி, ஆவண காட்சியை நாம் அன்று அமைத்திருந்தோம். இவற்றை முழுமையாக உள்வாங்கி அந்த காட்சி பந்தலை, கொட்டகையை அமைத்தவர் ஓவியர் சேகர். அந்த கண்காட்சி குழுவில் பல்வேறு தோழர்களுடன் கிராமம் கிராமமாக மாறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அந்த கண்காட்சி கொட்டகைக்குள் படுத்துறங்கி தனது ஓவியங்களை மிளிரச் செய்தவர் ஓவியர் சேகர். அவர் தீட்டாத வண்ணங்கள் என்று ஏதும் இல்லை. நிறங்கள் ஏழு என்றால் இல்லை, இதற்கு மேலும் என்று எப்போதும் சிவப்பாய் நிற்பவர் எம் தோழன் சே. இந்த கும்பகோணம் பல நூறு தமிழ்நாட்டு போராளிகளை, அர்ப்பணிப்பாளர்களை, தோழர்களை ஈழ விடுதலைக்கு தந்திருக்கிறது. எம்முடன் நேற்றும் வரை வாழ்ந்தவர் இன்று இல்லை என்றான போது நெஞ்சம் பொறுக்குதில்லை தோழா. வெளிச்சத்துக்கு அதிகம் பெறாத இவர்களின் பங்களிப்புக்காக ஈழம் மனிதகுலம் நிச்சயம் அவர்களை நினைவில் கொண்டாட வேண்டும். ஆனால் அவர்கள் யாரும் தம்மை நினைவில் கொள்ள வேண்டும் என்று இதுவரை பொது வழியில் வெளிப்படுத்தியவர்கள் அல்ல, வெளிச்சம் போட்டு காட்டியவர்களும் அல்ல. இவர்களுக்குள் முதன்மையானவராக நாம் நிச்சயம் சேகரை இனம் காணலாம். இவரது குணாம்சத்தை நாம் 1980களில் அவருடன் ஒன்றாக பயணித்த போது உணர்ந்தவர்கள். இன்றைய தமிழ்நாட்டில் முதன்மை பத்திரிகைகளில் முக்கிய ஓவியராக செய் விளங்கி வந்திருந்தாலும் அவர் அளவுக்கு தன்னடக்கமானவர்களை நாம் காண்பது மிக அரிது. 1980களில் 20 வயதுடைய இளைஞனாக நாலுமுழ வேட்டி சட்டையுடன் இருந்தவரை முதல் முதல் கண்ட ஞாபகம் இப்போதும் பசுமையாக இருக்கின்றது. இவர் நாலுமுழ வேட்டியை துறந்து முதல் முதலாக காச்சட்டை அணிவதற்கு பட்ட சங்கோதத்தை நாம் அறிவோம். இன்று காலத்தின் தேவைகளுக்கேற்ப உடையின் சௌரியங்களை உணர்ந்து வாழவும் பழகி கொண்டார். இன்று வரை அவர் இருக்கும் புகழுக்கும் வசதிக்கும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அவர் தன்னை அப்படியாக தகவமைத்துக் கொள்ளவில்லை. இது அவரின் எளிமையான வாழ்க்கையை எடுத்து காட்டுவதற்கு கும்பகோணத்தில் ஒரு கிராமத்தில் மிக சாதாரணமான வீட்டில் வாழும் வாழ்க்கையே போதுமானது. சென்னையிலும் கூட சேரி மக்கள் அதிகம் வாழும் கோடம்பாக்கம் மேம்பாலத்துக்கு அருகில் ஒற்றை அறையை வாடகைக்கு எடுத்து குடும்பத்துடன் வாழ்ந்தார். இது அவரின் சென்னை வாழ்க்கை வரலாற்றை விளக்குகின்றது. அவரின் திறமைக்கும் வாழ்க்கை முறைமைக்கும் சம்பந்தம் இல்லாதது போல் தோன்றும் மனிதராக வாழ்வதையே ஒரு தவமாக கொண்டு வாழ்ந்த பெருமகனார் அவர். நன்றி.